ரிஷபராசிக்காரர்கள் எல்லாம் சுக்கிரன் உச்சத்தால் என்ன ஏற்படுகிறது? ராசிநாதன் உச்சமடைகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். ராசிநாதன் உச்சமடைகிறார். ராசினா நான், நான் எனும் குணம். இந்த நான் எனும் குணம், நான் உச்சமடைகிறேன் அப்படின்னா என்ன ஆகும்? எது நினைச்சாலும் இந்த உலகத்துல முடியுங்கிறது உங்களுக்கு புரியுதா? நீங்க எது நினைச்சாலும் இந்த உலகத்துல முடியும். நல்லது பண்ணவும் முடியும், கெட்டது பண்ணவும் முடியும். ஆக நீங்கள் ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது நல்லது நினைக்க போறீங்க. எங்க அம்மாவோட கடன் 5 லட்சத்தை நான் கட்டி, எந்த வீட்டு வாசல்ல நின்னு நீ கேட்டியோ உன் முன்னாடி நான் வந்து நின்னு நான் கட்டல, என் பேர். வாழ்க்கையில சின்ன சின்ன சவால்கள் நமக்கு தேவை. சின்ன சின்ன சவால், இந்த சவால்கள் தான் நம்மளோட உந்து சக்தி. எந்த சவாலும் இல்லாத வாழ்க்கையில என்ன சார் சுவாரஸ்யம்? ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று தீவிரமாக முடிவு செய்து விட்டால் அவனை இந்த உலகத்தின் எந்த சக்தியாலும் அசைத்து பார்க்க கூட முடியாது. நீ கடைசி வரைக்கும் உருப்பட மாட்டேன். இப்படியே பாட்டு பாடிட்டே இரு. ஜெயிக்கணும் சார், ராசிநாதன் ஜெயிக்கும். 2 தடவை கீழே விழுந்தேன், 3வது தடவை எந்திரிச்சு நிக்கணும், பாடுறா அப்படின்னு நிக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்து முடிந்தது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து உச்சமடைந்தார். சுக்கிரன் உச்சம்னா உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம்மன்னு தரலாமா. சுக்கிரன் உச்சம்னா அந்த மாதிரி பல பேர் வீட்டுல முத்த சத்தங்கள் எல்லாம் கேட்பதற்கு காரணமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் இல்வாழ்க்கையில் இன்பம்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் மனைவிட்ட பாய் சொல்லிட்டு ஒரு முத்தா கொடுத்துட்டு போறேன்னா அது காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தாதான் இந்த இணைப்பு பிணைப்பு எல்லாம் வரும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு பசையற்ற முத்தம் போன்றவையெல்லாம். ஸோ அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார். கலைகள் எல்லாம் உயரப்போகிறது. கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஒளிக்கலை கலைஞர்கள், ஒளிப்பட கலைஞர்கள் போன்றவர்கள் சிறக்கப் போகிறார்கள். என்னென்னமோ நடக்க போகுது இந்த சுக்கிரனுடைய உச்சத்தால. இதோட சேர்ந்த அடிஷனல் பெனிஃபிட்டா ராகுவோட சேர்றார். ராகுவும் கூட இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிர மித்திரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி காப்பி கோட்டெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் சிக்கரி போட்டு காப்பி கோட்டை அரைக்கிற மாதிரி ஒரு கிக்கு எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் சேரும் பொழுது ஒரு ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், இன்பங்கள் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்க போறோம். இல்வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற அத்தனையும் ஏற்படுவது இந்த சுக்கிர பகவானால் தான். இவர் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்? லவ் அண்ட் லஸ் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, இது வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், அவ கூட வாழவே பிடிக்கல சார், மனுஷா சார் வரலாம், இவ கூட மனுஷன் வாழ்வானா சார் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நீங்களும் உங்க மனைவியும் பழைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி புதிதாக ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. சார், வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால வாழவே முடியாது. உங்க நண்பன் பண்ண தப்பு, உங்க ஃப்ரெண்டு பண்ண உங்க மேலாளர் திட்டின திட்டு, உங்க சொந்தக்காரன் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மூளையில அவ்வளவுதான், வாழவே முடியாது. இந்த ஹிருதய கூட்டுல இடமே இருக்காது. ஸோ கடவுள் மறதின்னு ஒரு வியாதியை படைச்சதே பல கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போறதுக்கு தான். ஸோ அதுக்காக தான் மறதிங்கிற வியாதியவே படைச்சான். சுக்கிரனுடைய உச்சம் என்பது உங்களுடைய புகழின் உச்சம், பெயரின் உச்சம், மதிப்பின் உச்சம், உங்களுடைய அறிவின் ஆற்றலின் பிரபலத்தின் உச்சம் என்று பொருள் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி என்னதான் சார் சுக்கிரன் உச்சம் செய்ய போறார்? சுக்கிரன் என்னென்னமோ பண்ண போறார் சார். உங்க ராசிக்கு அப்படியே பணமழையை கொட்ட போறார். சுக்கிரன் நினைச்சாருன்னா என்ன வேணா செய்வார். சுக்கிரன் நினைச்சாருன்னா உங்களை அப்படி கோடீஸ்வரன் ஆக்கி அப்படி ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி இல்ல ஸ்வீட் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்கார வச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் சுக்கிரனால முடியும். அதனாலதான் நிறைய பேர் நம்ம ஜாதகத்துல கேட்கும்போது எனக்கு சுக்கிர தசை எப்பங்க வருது, எனக்கு எப்பங்க சுக்கிரன் அடிப்பாரு அப்படிலாம் கேட்கிற காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்துட்டாலே கேம் சேஞ்ச் ஆகும், கேமே சேஞ்ச் ஆகும். சுக்கிரன் நினைச்சா ஆட்டத்தையே மாற்றக்கூடிய சக்தியுடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார், அடைந்து விட்டார், நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், நாம் என்ன செய்யணும், நமக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும், நமக்கு குழந்தை பிறக்க என்ன செய்யணும், நமக்கு வீடு வாசல் வண்டி வாங்க என்ன செய்யணும், நம்ம சுக்கிரன் உச்சத்தை பயன்படுத்தி நமக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமைய என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றாம் நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்கள் எல்லாம் இந்த சுக்கிரன் உச்சத்தால் என்ன ஏற்படுகிறது? ராசிநாதன் உச்சமடைகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், ராசிநாதன் உச்சமடைகிறார். ராசினா நான், நான் எனும் குணம், இந்த நான் எனும் குணம், நான் உச்சமடைகிறேன் அப்படின்னா என்ன ஆகும் என்றால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் வேலைக்கு போகணும்னு எல்லாமே நம்ம டிசிஷன்ல தான் இருக்கு. இப்ப இந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு தம் அடிக்கணும்னு தோணுது, முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? தாராளமா முடியும். இந்த பக்கத்துல ஒரு ஃபோன் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டு அந்த முன்னாடி இருக்கிற கடை வரைக்கும் போயிட்டு தம் அடிச்சுட்டு வரலாம், முடியும். இந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் பேச முடியும்னு நினைக்கிறேன், என் கள்ள காதலிக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கிறேன், முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியும், எல்லாம் முடியும், எல்லாம் பேசுறது தான். அப்போ நீங்க எது நினைச்சாலும் இந்த உலகத்துல முடியுங்கிறது உங்களுக்கு புரியுதா? நீங்க எது நினைச்சாலும் இந்த உலகத்துல முடியும். நல்லது பண்ணவும் முடியும், கெட்டது பண்ணவும் முடியும். ஆக நீங்கள் ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது நல்லது நினைக்க போறீங்க. இந்த மாதத்திலிருந்து நான் உருப்படணும், நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த மாசம் முடிவுக்குள்ள எங்க அம்மாவோட கடன் 5 லட்சத்தை நான் கட்டி, எந்த வீட்டு வாசல்ல நின்னு நீ கேட்டியோ உன் முன்னாடி நான் வந்து நின்னு நான் கட்டல, என் பேர் பாலமுருகன்லடா அப்படின்னு எழுதிக்கணும். ரஜினிகாந்த் ஒரு மோட்டிவேஷன் டைலாக்ல சொல்லுவார், எந்த ரோட்ல என்ன நடந்து போக சொன்னியோ இதே ரூட்ல ஃபாரின் காரை எடுத்துட்டு வந்து நிறுத்தி 3 555 எடுத்து அடிச்சு இங்க நின்று அதே ப்ரொடியூசர் நிறுத்துற அதே கார்ல நிக்கிற நான் ரஜினிகாந்த் இல்லடா அப்படின்னு. சார், வாழ்க்கையில சின்ன சின்ன சவால்கள் நமக்கு தேவை. சின்ன சின்ன சவால்கள், அந்த சவால்கள் தான் நம்மளோட உந்து சக்தி. எந்த சவாலும் இல்லாத வாழ்க்கையில என்ன சார் சுவாரஸ்யம் இருக்க போகுது? எங்க அப்பா 4000 கோடி சேர்த்து வச்சுட்டாரு, காலைல என்ன கோல்ஃப் விளையாடுவேன், மத்தியானம் என்ன கேரம் போர்டு விளையாடுவேன், சாயந்தரம் என்ன புல்லட்ஸ் விளையாடுவேன், நைட் என்ன சரக்கு போட்டு படுத்துக்குவேன். இந்த வாழ்க்கை வாழ்றது ஒரு மிருகங்களை போல இருக்கு இந்த வாழ்க்கை. வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வேணும். என்கிட்ட 5 காசு கிடையாது, ஆனாலும் இந்த வாழ்க்கையை நான் வாழ்றேன். அதுதான் வாழ்க்கை. அப்ப நான் எங்கேயாவது சம்பாதிச்சு எப்படியாவது இன்னைக்குரிய விஷயத்தை செஞ்சு குடும்பத்தை ஓட்டி அப்படி ஓட்டி இப்படி ஓட்டி என் பொண்டாட்டி வேற அவளை வேற சந்தோஷமா வச்சுக்கணும். அவளுக்கு வேணுங்கிற உனக்கு என்னம்மா குறை, ராஜாத்தி மாதிரி வச்சிருக்கேன் உன்னை அப்படின்னு அவளை நம்ப வைக்கணும். இது எவ்வளவு பெரிய விஷயம். ஸோ 2 கூடியவன் உச்சமடையும் போகிறது. ராசிநாதன் உச்சமடையும் பொழுது எண்ணங்கள் எல்லாம் உயர்ந்து போகிறது. இங்க உங்கள் எண்ணம் நல்லா ஆனால் எல்லாம் நல்லாகுங்கிறான் விவேகானந்தர் சொல்றார். ஒரு ராசியிலேயே ஒரு மனிதன் யார் ஒருவன் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று தீவிரமாக முடிவு செய்து விட்டானோ அவனை இந்த உலகத்தின் எந்த சக்தியாலும் ஜெயிக்க முடியாதுங்கிறான். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று தீவிரமாக முடிவு செய்து விட்டால் அவனை இந்த உலகத்தின் எந்த சக்தியாலும் அசைத்து பார்க்க கூட முடியாது. அதான் அந்த கட்ஸுங்கிறது. இந்த உலகத்தில் நான் முடிவு பண்ணிட்டேன், ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், இந்த வெட்டி பைய சகவாசம் இனிமே வேணாம், டேய் ஓடிப்போ, எல்லா நாயும் ஓடிப்போ, என்னோட ஓடிப்போ, இனிமே நான் உருப்பட போறேன், இனிமே நான் குடிக்க மாட்டேன், இனிமே நான் புகை பிடிக்க மாட்டேன், இனிமே நான் வந்து என் எண்ணம் ஃபுல்லா படிக்கிறது முன்னுக்கு வர்றது, படிக்கிறது முன்னுக்கு வர்றது, படிக்கிறது முன்னுக்கு வர்றது. நம்ம அண்ணன் அம்மன் அருள் சேனலை இந்த வருடத்துக்குள்ள 1 மில்லியன் கொண்டு வர்றது என் டார்கெட் ஃபுல்லா இதுதான், இதுதான் என் நோக்கம் என்று நினைச்சு பாருங்க, ஜெயிச்சிருவீங்க. அவ்வளவுதான். அப்புறம் நீங்களே கேட்பீங்க, ஆமா இப்ப நான் யாரு ஜெயிக்கிறது, எனக்கே போர் அடிக்குது, எல்லாரையும் ஜெயிச்சாயிடுச்சு, இப்ப நான் என்ன செய்யறது? நீங்களே ஒரு டார்கெட்டை கிரியேட் பண்ணி அதையும் ஜெயிக்கணும் சார். இப்படி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு விளையாட்டு. விளையாடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு டார்கெட்டை வச்சு அதை பிடிச்சி ஜெயிக்கணும். நம்ம ஒரு அரண்மனை கட்டினா என்ன, சும்மா நான் ஆரம்பிச்சா அதை கட்டணும். இந்த மாதிரிலாம் விளையாடணும். வாழ்க்கையே ஒரு விளையாட்டு. வெற்றியாளர்களுக்கு இது பாசிட்டிவான விளையாட்டு, தோல்வியாளர்களுக்கு தோல்வி நிலையென நீலா கடைசி வரைக்கும் உருப்பட மாட்டேன், இப்படியே பாட்டு பாடிட்டே இரு. ஜெயிக்கணும் சார். ராசிநாதன் ஜெயிக்கும். 2 தடவை கீழே விழுந்தேன், 3வது தடவை எந்திரிச்சு நிக்கணும், படுறா அப்படின்னு நிக்கணும்.
2 தடவை தான் ஏமாந்துட்டேன், இன்னொரு தடவைலாம் ஏமாற மாட்டேன். இன்னொரு தடவை சாட்சிக்கு இழுத்து எவனாவது வா வாடா வாடா வந்து பாடுறா வந்து பாடுறா, அந்த தைரியம் ஒருத்தவங்க எவ்வளவு நாள்ரா லூத்தாவே வச்சிருப்பீங்க. இனிமே அன்பு ஆட்டுக்குட்டின்னு எவனாவது வாங்கடா. எவனுக்கும் அன்பும் கிடையாது, ஆற்றும் எதுவும் கிடையாது. நான் முன்னுக்கு வரணும், என் பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது என் மனசுல என்று என்று முடிவெடுத்து விட்டீர்களோ அன்னைக்கு நீங்க உருப்பட போறீங்கன்னு அர்த்தம். நான் மனதுல இருந்து சொல்றேன். சுரேஷ் ரமேஷ் கூட இருக்கிற வரைக்கும் நீங்க உருப்பட மாட்டீங்க. என்னைக்கு நீங்க உங்க மனைவி குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டீங்களோ, அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ, அவங்களுக்காக ஒர்க் பண்றீங்களோ, நீங்க நல்லா இருக்க போறீங்க. சுக்கிரனோட சேர்ந்த ராகு வேற, ரிஷபராசிக்காரர் வேற. லைட்டா சைட்ல ஒரு பிட்டு ஓடும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணுங்க, வெளியே மாட்டிக்காதீங்க. காரணம் என்னவென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனோடு கூடவே ராகுவும் இருக்கிறார். ஆகையினாலே அது எல்லாமே வெளி தெரியாத வரைக்கும் எதுவுமே வெளி தெரியாமையே போயிடும். அது நம்ம சாமர்த்தியம் தான். சில பேர் அழகா 15 வருடம் 20 வருடமா ஆனாலும் மெயின்டைன் பண்றான். சில பேர் 15 நாள்லயே மாட்டிக்கிறான். அது அவன் அவனுடைய தலையெழுத்து. அது சாமர்த்தியமா மெயின்டைன் பண்ணிக்கிங்க. நீங்க சொல்லி கேட்கவா போறீங்க. அதனால இந்த முடிவு கொண்டேன், எதையே பண்ணி தொலை, வெளி தெரியாம பண்ணி தொலை. ஸோ கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உலக நன்மைக்காக வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகங்கள் எல்லாம் செய்கிறோம். அதற்கு நீங்கள்லாம் வந்து கலந்துக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.